கருவளையம் வருவதன் காரணத்தை பாருங்க. உங்களுக்கும் இருந்தால் அசால்ட்டாக விட்டுடாதீங்க. பலருக்கும் முகத்தில் சர்வசாதாரணமாக கருவளையம் இருக்கும். இதை தொடக்கத்திலேயே பார்க்காமல் விட்டுவிட்டால் நடக்கும் விளைவுகளை பாருங்க. கருவளையம் இன்று எல்லா வயதினரிடமும் காணப்படும் பொதுவான பிரச்சனையாகும். கண் கீழே தோன்றும் கருப்பு வட்டம் முக அழகை குறைத்து சோர்வான தோற்றத்தை தருகிறது. இது வெறும் அழகு குறைபாடு மட்டுமல்ல, உடல்நலக் குறைவின் அறிகுறியாகும். இரவு நேரம் தூக்கம் குறைவதும் மொபைல், லேப்டாப் அதிகமாக பயன்படுத்துவதும் முக்கிய காரணமாகும். நாள்தோறும் போதுமான ஓய்வு இன்றி இருந்தால் கண்களுக்கு சோர்வு அதிகரிக்கும். அதோடு மன அழுத்தமும் இந்த பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்துகிறது. சிறிய தவறான பழக்க வழக்கங்களே கருவளையத்தை உருவாக்குகின்றன. கருவளையத்தின் முக்கிய காரணங்களில் முதன்மையானது தூக்கமின்மை. தினமும் குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் தூங்காமல் இருந்தால் உடல் சோர்வு சேர்ந்து கண் கீழே கருமை தோன்றும். உடல் செல்கள் புதுப்பிக்க தேவையான ஓய்வை பெறாததால் முகம் சோர்வாகுகிறது. குறிப்பாக மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் இரவு நேரம் நீண்ட நேரம் விழித்திருப்பதால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். தூக்கத்தின் தரமும் இங்கு முக்கியம். ஆழ்ந்த தூக்கம் இன்றி இருந்தால் பல மணி நேரம் தூங்கினாலும் பலன் கிடையாது. எனவே தூக்க பழக்கத்தில் மாற்றம் கட்டாயம். இரண்டாவது முக்கிய காரணம் உடலில் இரத்த சோகை. இரும்புச்சத்து குறைவால் இரத்த ஓட்டம் சரியாக நடைபெறாது. அதன் தாக்கம் கண் கீழே வெளிப்படையாக தெரியும். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் சோர்வு, தலை சுற்றல், முகத்தில் வெளிரல் போன்றவை ஏற்படும். இதன் விளைவாக கண் சுற்று பகுதி கருமையாகும். அதோடு நீர் குறைபாடு, அதிகமாக டீ, காஃபி குடிக்கும் பழக்கம், புகைப்பிடித்தல் போன்றவை நிலையை மேலும் மோசமாக்குகின்றன. சிலருக்கு மரபு ரீதியாகவே கருவளையம் தோன்றும் தன்மையும் உள்ளது. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் கட்டாயம். நாள்தோறும் குறைந்தது 7 மணி நேரம் தூங்க வேண்டும். உடலுக்கு தேவையான தண்ணீரை போதுமான அளவு குடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் பருகுவது கண் ஆரோக்கியத்திற்கு உதவும். உணவில் இரும்புச்சத்து, விட்டமின் சி நிறைந்த காய்கறிகள், பழங்களை அதிகம் சேர்க்க வேண்டும். மாதுளை, ஆரஞ்சு, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை போன்றவை சிறந்தவை. சீரான உணவு பழக்கம் கருவளையம் குறைய உதவும். வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய சில முறைகளும் பலன் தரும். வெள்ளரிக்காய் துண்டுகளை கண் மீது வைத்து 10 நிமிடங்கள் ஓய்வெடுக்கலாம். இதனால் கண்களுக்கு குளிர்ச்சி கிடைத்து வீக்கம் குறையும். வெள்ளரிக்காயை அரைத்து அதன் சாற்றை எடுத்து சிறிதளவு எலுமிச்சை சாறுடன் கலந்து பஞ்சில் நனைத்து கண் மீது வைத்தால் நல்ல பலன் கிட்டும். எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி கருவளையத்தை மங்கச் செய்யும். வெள்ளரிக்காயின் குளிர்ச்சி கண் சோர்வை குறைக்கும். இயற்கையான இந்த முறைகள் பக்க விளைவுகள் அற்றவை. மேலும் படுக்கும் முன் சிறிதளவு தேங்காய் எண்ணெயை கண் சுற்று பகுதியில் தடவினால் இரத்த ஓட்டம் சீராகும். கண் சோர்வு குறைந்து கருவளையம் மெல்ல மெல்ல மங்கும். அதோடு பாதாம் எண்ணெயும் சிறந்த மருந்தாகும்.
நாள்தோறும் இரவு படுக்கும் முன் தடவி விட்டால் சில வாரங்களில் மாற்றம் நிச்சயம் தெரியும். யோகா, தியானம் போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து முகத்தில் புத்துணர்ச்சி தரும். கண் தசைகள் சோர்வடையாமல் பாதுகாக்கும் பயிற்சிகளும் உதவுகின்றன. சரியான ஓய்வு, உணவு, உடற்பயிற்சி ஒன்றாக சேரும்போது பலன் விரைவாக கிட்டும்.